அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி லக்னத்திற்கு 8இல் உள்ள ஜாதகருக்கு ஆயுள் பலம் உண்டு, சொத்துக்கள் உண்டு, அரசு சம்பந்தப்பட்ட வருமானங்கள் இருக்கும், ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானங்கள் இருக்கும், வெளிநாட்டு வருமானம் இருக்கும். இந்த ஜாதகர் மிகவும் புத்திசாலியாக இருப்பார். இவருக்கு மனைவி மூலமாக வருமானம் கிடைக்கும். வாரிசுகளின் சொத்துக்கள் மூலமாக வாடகை வருமானம் கிடைக்கும். இந்த ஜாதகருக்கு தாய் வழி சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இவருக்கு திடீர் அதிர்ஷ்டம், புதையல் யோகம் உண்டு. மேலும் ஷேர் மார்க்கெட் மூலமாக இந்த ஜாதகருக்கு லாபங்கள் கிடைக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள்.